أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஃபத்ஹுல் குர்ஆன், அல் Quraanai karpom, பாடம் இலக்கம் பத்து, பகுதி பி. தலைப்பு அல் ஹுரூஃபுல் முகத்தாத் எனப்படுகிற எழுத்துக்களின் பெயரை சொல்லி ஆரம்பம் செய்து ஓதப்படுகின்ற இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த வசனங்களின் ஓதல் முறை. இந்த எழுத்துக்களின் பெயரை சொல்லி ஆரம்பம் செய்து ஓதப்படுகின்ற இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த வசனங்களிலே மொத்தமாக நான்கு அமைப்புகள் காணப்படுகின்றன. இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த வசனங்கள் மொத்தம் நான்கு விதமான நான்கு அமைப்புகளிலே காணப்படுகின்றன. ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். முதலாவது அமைப்பிலே பாஹா எனப்படுகிற வசனம் காணப்படுகிறது. நாங்கள் கடந்த பாடங்களிலே பாடம் ஒன்பதிலே எழுத்துக்களை எப்படி ஓத வேண்டும், எப்படி நீட்ட வேண்டும், எதை நீட்டி ஓத வேண்டுமா, நீட்டக்கூடாதா, நீட்டி ஓத வேண்டும் என்றால் எந்த அளவு நீட்ட வேண்டும், இரண்டு ஹரக்கத்துகள் நீட்ட வேண்டுமா, நான்கு ஹரக்கத்துகளா அல்லது ஆறு ஹரக்கத்துகள் நீட்டுவதா என்றெல்லாம் வகைப்படுத்தி தெளிவுபடுத்தி இருந்தோம். இந்த இங்கே இந்த பாஹா எனப்படுகிற வசனத்திலே உள்ள இரண்டு எழுத்துக்களையும் நாங்கள் கவனித்தோமாக இருந்தால் இந்த இரண்டு எழுத்துக்களுமே நாங்கள் ஏற்கனவே படித்ததற்கிணங்க இரண்டாவது வகையிலே வகையை சார்ந்த இரண்டு, அதாவது இரண்டாவது வகையை சார்ந்த இரண்டு ஹரக்கத்துகள் அளவு மாத்திரம் நீட்டி ஓதப்படக்கூடிய எழுத்துக்களாக இருப்பதனால் இந்த இவ்வ இந்த இரண்டு எழுத்துக்களையும் நாங்கள் இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி உச்சரித்து ஓதுவதுடன் மிக முக்கியமாக இங்கே கவனிக்கத்தக்க விடயம், இந்த இரண்டு எழுத்துக்களையும் இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி ஓதுவதுடன் இந்த இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியிலே நாங்கள் மூச்சு விடாது, மூச்சை நிறுத்தாமல், இடைவெளி விடாமல் தொடர்ச்சியாக ஒரே தடவையில் சேர்த்து ஓதுவதே இந்த வசனத்துடைய ஓதல் முறையாக இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். எப்படி ஓதுவோம்? தாஹ தாஹ பா என்கிறது நாங்கள் ரெண்டு ஹரக்கத்து நீட்டுவோம். அதே போல ஹா என்கிறது நாங்கள் ரெண்டு ஹரக்கத்தில் நீட்டுவோம். ஏற்கனவே நாங்கள் படித்திருக்கிறோம், இரண்டு ஹரக்கத்தில் என்பது ஒரு வினாடியினுடைய நேரத்தை ஒத்ததாக அது காணப்படும். எனவே நாங்கள் எப்படி ஓதுவோம்? தாஹ. எப்படி ஓத மாட்டோம்? பா ஹ. அப்ப தா என்று ஓதிட்டு அவ்விடத்திலே நிறுத்தி ஓதிவிட்டு அடுத்தது ஹ என்று நாங்கள் ஆரம்பித்து ஓதுவது பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. பா ஹ அப்படி ஓத மாட்டோம். எப்படி ஓதுவோம்? தாஹ அப்படி ஓதுவோம். சிலவங்க எல்லாத்தையுமே இரண்டு ஹரக்கத்துகளை இரண்டு ஹரக்கத்துகளை விட அதிகமாக நீட்டி ஓதுவோம். அது அது பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. தாஹ இது பிழையான உச்சரிப்பு. நாங்கள் எப்படி ஓதுவோம்? தாஹ அப்படி ஓதுவோம். இந்த தாஹா எனப்படுகிற வசனம் அல் குர்ஆனிலே இருபதாவது சூறாவாக இருக்கிற சூரத்து தாஹாவிலே வருகிறது. இங்கேயும் இந்த இந்த எழுத்துக்களுடைய இந்த இரண்டு எழுத்துக்களுடைய பெயர்களே அது கொண்டிருக்கிற அவை கொண்டிருக்கிற அந்த சூறாக்களுடைய பெயராகவும் இருக்கிறது. சரி, நாங்கள் அடுத்ததாக இந்த இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த எழுத்துக்களுடைய பெயரை சொல்லி ஓதுகின்ற இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த வசன வசனங்களுடைய இரண்டாவது அமைப்பை பார்ப்போம். அதுதான் தாசீன் எனப்படுகிற அமைப்பாக இருக்கிறது. தாசீன் எனப்படுகிற வசனம் எழுத்து சார்ந்த வசன அமைப்பாக இருக்கிறது. இங்கே நாங்கள் தா எனப்படுகிற ஆரம்பமாக இங்கே தா எனப்படுகிற எழுத்தை இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி உச்சரிப்பதுடன் மூச்சை நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அதை அடுத்து அதை அடுத்ததாக இருக்கிற அந்த சீன் என்கின்ற எழுத்தையும் அந்த எழுத்திற்கேற்ற துணியாக இருக்கிற ஈ என்கிற துணியிலே ஆறு ஹரக்கத்துகள் அளவு, அதாவது மூன்று வினாடிகள் நேர அளவு நாங்கள் நீட்டி உச்சரித்து ஓதுவதே இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். தாசீன். அப்ப நாங்க தாங்கிறத இரண்டு ஹரக்கத்தில் நீட்டுவோம், சீன்ங்கிறத நாங்க ஆறு ஹரக்கத்தில் நீட்டுவோம். இரண்டுக்கு மத்தியில் நாங்கள் நிறுத்தாமல் ஓதுவோம். இதுதான் இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. தாசீன். அப்ப எப்படி ஓத மாட்டோம்? தா சீன், இதெல்லாம் பிழையான உச்சரிப்பு. அப்ப நாங்கள் இடையிலே நாங்கள் நிறுத்தி விடாமல் இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியில் நிறுத்தாமல் மொத்தமாக சேர்த்து ஓதுவதே இதனுடைய சரியான உச்சரிப்பாக இருக்கிறது. அதே போல் சிலவங்க ஓதுவாங்க தாசீன், இரண்டையுமே நீட்டுறது. தாவை நாங்கள் எங்களுக்கு தெரியும் எதனை நாங்கள் கூடுதலாக நீட்ட வேண்டும், எதனை குறைவாக நீட்ட வேண்டும், எதனை இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்ட வேண்டும், எதனை ஆறு ஹரக்கத்துகள் நீட்ட வேண்டும் என்கின்ற தெளிவுடன் நாங்கள் ஓத வேண்டும். அப்ப தாங்கிறத நாங்கள் இரண்டு ஹரக்கத்துகள் தான் நீட்டுவோம், சீனங்கிறத நாங்கள் ஆறு ஹரக்கத்து ஆறு ஹரக்கத்துகள் நீட்டி ஓதுவோம். தாசீன் அப்படி ஓதுவோம். இந்த தாசீன் எனப்படுகிற வசனம் அல் குர்ஆனிலே இருபத்தி ஏழாவது சூறாவாக இருக்கிற சூரத்து நம்லிலே மாத்திரம் இடம்பெற்று வருகிறது. அடுத்து நாங்கள் இந்த இரண்டு எழுத்துக்களை கொண்டு அமைந்த வசனங்களின் மூன்றாவது அமைப்பை பார்த்தால் இதிலே யாசின் எனப்படுகிற எழுத்து சார்ந்த அந்த வசனம் காணப்படுகிறது. எனவே நாங்கள் இங்கேயும் யா என்கிற எழுத்தை இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி உச்சரிப்பதுடன் மூச்சை நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அடுத்த எழுத்தாக இருக்கிற சீன் எனப்படுகிற எழுத்தை அதற்கே உரிய உச்சரிப்பாக இருக்கிற அந்த எழுத்திற்கு ஏற்ற துணியாக இருக்கிற ஈ என்கிற துணியிலே ஆறு ஹரக்கத்துகள் அளவு நாங்கள், அதாவது மதிப்பீடாக மூன்று மூன்று வினாடி நேரம் அளவு நாங்கள் நீட்டி உச்சரித்து ஓதுவதை இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். யாசீன் அப்படி ஓதுவோம். யாசீன். அப்ப எப்படி ஓத மாட்டோம்? ய சீன், அந்த இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியில் நாங்கள் மூச்சை விடாமல் தொடர்ச்சியாக ஓத வேண்டும். இந்த இப்படியாக ஓதக்கூடாது. ய சீன் அப்படி நாங்கள் ஓத மாட்டோம். அதே போல் இரண்டையுமே நீட்டி நாங்கள் இரண்டையுமே கூடுதலான அளவு நீட்டுவது பிழையான ஓதல் முறையாக இருக்கு. சிலவங்க ஓதுவாங்க ய சீன், அது பிழை. யாவையும் நல்ல நாங்கள் யாவை எங்களுக்கு தெரியும், யாவை நாங்கள் இரண்டு ஹரக்கத்தின் அளவு மாத்திரம்தான் நீட்டுவோம். சீனா ஆறு ஹரக்கத்து அளவு நீட்டுவோம். எனவே அந்த அதற்கேற்ற அந்த ஹரக்கத்துகளை கொடுத்து ஓதுகின்ற பொழுதுதான் அது மிகச்சரியான ஓதல் முறையாக அமையும். இந்த யாசின் என்கின்ற வசனத்தை பொறுத்த வரைக்கும் இது முப்பத்தி ஆறாவது சூறாவாக இருக்கிற சூரா யாசில் இடம்பெற்று வருகிறது. இங்கேயும் இந்த இரண்டு எழுத்துக்களுடைய பெயரே அவை கொண்டிருக்கிற சூறாவினுடைய பெயராகவும் இருக்கிறது. இறுதியாக நாங்கள் இந்த இரண்டு எழுத்துக்களை கொண்டமைந்த வசனங்களுடைய நான்காவதும் இறுதியுமான அமைப்புடன் இன்றைய பாடத்தை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த அமைப்பிலே நான்காவது அமைப்பை பொறுத்த வரைக்கும் இதிலே ஹாமீம் எனப்படுகிற வசனம் வருகிறது. இதன் இதனுடைய ஓதல் முறையை நாங்கள் பார்த்தால் இங்கே நாங்கள் ஏற்கனவே படித்ததற்கிணங்க ஹா என்கின்ற எழுத்து இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நாங்கள் நீட்டி உச்சரிப்புடன் நீட்டி உச்சரிப்பதுடன் மூச்சை நிறுத்தி விடாமல் ஹா என்கிற எழுத்தை இரண்டு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி உச்சரிப்பதுடன் மூச்சையை நாங்கள் நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அதனை அடுத்த எழுத்தாக இருக்கிற மீம் என்கிற எழுத்தை அதற்கே உரிய முறையான உச்சரிப்பாக இருக்கிற அந்த மீம் என்கிற எழுத்திற்கேற்ற துணியாக இருக்கிற ஈ என்கிற துணியிலே ஆறு ஹரக்கத்துகள் அளவு நீட்டி உச்சரித்து ஓதுவதே இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். ஹமீம் ஹமீம். அப்ப எப்படி ஓத மாட்டோம்? ஹ மீம், அந்த இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியிலே நிறுத்துவது என்பது பிழையான ஓதல் முறையாக இருக்கிறது. அதே போல இரண்டு எழுத்துக்களையும் அதிகமாக நீட்டுவது அதுவும் பிழையான உச்சரிப்பு. ஹ மீம், இங்கே நாங்க மீமத்தான் ஆறு ஹரக்கத்தில் நீட்டுவோம், ஹாவை ரெண்டு ஹரக்கத்தில் மட்டும்தான் நீட்டுவோம். எனவே ரெண்டு ஹரக்கத்துகளை விட அதிகமாக ஹாவை நீட்டி ஓதுவது என்பது பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. அப்ப கவனித்துக் கொள்ளுங்கள், எப்படி ஓதுவோம்? ஹ இரண்டு ஹரக்க இரண்டு ஹரக்கத்தை நீட்டுவோம், மீம் என்பதை ஆறு ஹரக்கத்தை நீட்டுவோம். ஹ மீம். இந்த ஹாம் என்கிற வசனத்தை பொறுத்தவரை பொறுத்த வரைக்கும் இது அல் குர்ஆனிலே மொத்தமாக ஐந்து சூறாக்களுடைய ஆரம்பத்தில் இடம்பெற்று வருகிறது. அல் குர்ஆனிலே நாற்பது நாற்பதாவது சூறாவாக இருக்கிற சூரத்துல் முஃமின் முஃமின் எனப்படுகிற சூறாவிலே இடம்பெற்று வருகிறது. சூரத்துல் முஃமின் என்பதற்கு சூரத்துல் காஃபிர் எனப்படும் பெயரும் இருக்கிறது.
நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் அச்சு பிரதிகளை அல் குர்ஆன் பிரதிகளை பார்த்தால் அதிலே சூரத்துல் முஃமின் என்கின்ற அந்த சூறாவாக அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும், அது அந்த பெயர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும். நாங்கள் மதீனா முஸ்ஹப் சவுதி பிரிண்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால்
சூரத்துல் காஃபிர் எனப்படும் பெயரும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும்.
அதே போல இந்த ஹாம் எனப்படுகிற இந்த வசனம் நாற்பத்தி ஓராவது சூறாவாக இருக்கிற ஹாமீம் சஜிதா எனப்படுகிற சூறாவிலே வருகிறது. இந்த ஹாமீம் சஜிதா என்பதற்கு சூரத்துல் ஃபுஸ்லத் என்கின்ற பெயரும் இருக்கிறது. இந்த ஹாமீம் சஜிதா என்கிற பெயர் இந்தியா பாகிஸ்தான் பிரிண்ட்களிலே அது காணப்படும், அதனுடைய பெயர் அவ்வாறாக எழுதப்பட்டிருக்கும். அதே போல் சவுதி பிரிண்ட்களிலே சூரத்துல் ஃபுஸ்லத் என்கின்ற பெயராக அதிலே காணப்படும். சரி, அடுத்ததாக இந்த ஹாம் என்கின்ற இந்த வசனம் நாற்பத்தி மூன்றாவது சூறாவாக இருக்கிற சூரத்து ஜுஹ்ரஃபிலேயும் வருகிறது. அதே போல நாற்பத்தி நான்காவது சூறாவாக இருக்கிற சூரத்து துஹானிலேயும் வருகிறது. அதே போல் நாற்பத்தி ஐந்தாவது சூறாவாக இருக்கிற சூரத்துல் ஜாசியா போன்ற சூறாவிலும் இடம்பெற்று மொத்தமாக இந்த ஹாம் என்பது ஐந்து சூறாக்களிலே ஐந்து சூறாக்களுடைய ஆரம்பத்தில் இடம்பெற்று வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் மூன்று எழுத்துக்களை கொண்டு அமைந்த எழுத்துக்களுடைய பெயரை சொல்லி ஆரம்பம் செய்து ஓதுகின்ற எழுத்துக்களின் அந்த முறையான ஓதல் முறையை பார்ப்போம். நல்ல முறையிலே பாடத்தை பார்த்துக் கொள்ளுங்கள், சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.